அரசியலில் புதிய பிளேயராக விஜய் வந்திருக்கிறார், அதை எப்படி பார்க்கிறீர்கள்?
அதெல்லாம் நம்ம போக போக தான் பார்க்கணும். அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய நிலைப்பாடு, அது எல்லாமே அவரோட ஒவ்வொரு அறிக்கையாக இருக்கட்டும், அவரோட ஒவ்வொரு செயல்லையும் நமக்கு தெரிய வருது. இன்னும் டைம் இருக்கு, பார்க்கலாம்.
கழக பொதுச் செயலாளருடைய எழுச்சி பயணம் 3 நாளாக தொடர்ந்து நடந்தது. தமிழகத்துல மக்களோட இது எப்படி?
என்னுடைய அபிப்பிராயம் மட்டும் இல்லைங்க, இது வந்து உண்மை. அதாவது மன்னன் எடப்பாடியார் அவர்களின் எழுச்சி பயணம் அப்படிங்கிறது 3 நாள் தொடர்ந்துருக்கு அப்படிங்கிறது நீங்க சொல்றீங்க. ஆனா உண்மையை பாத்தீங்கன்னா அது அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சாச்சு. அண்ணனுடைய பேச்சு மட்டும் இல்ல, அவர் வந்து ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு கட்டத்திலையும் அவருக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிற விஷயம், அவர் சொல்லிட்டு இருக்கிற விதம், அவர் வந்து உபயோகிக்கிற அந்த வார்த்தைகள், அது வந்து அடிச்சு எப்படி இருக்கிற பிரச்சனையில இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலையில அடிப்படை உண்மையை எப்படி விளக்கி சொல்லி அதுல இருக்கிற ஒரு இம்பாக்ட் எப்படி கிரியேட் பண்றது அப்படிங்கறத அவர் ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காரு. அது எல்லாமே மக்களுக்கு ரொம்ப நெருங்கி அவங்க இருக்கிற இடத்துக்கு ஒவ்வொரு ஊரா போய் அவங்கள நெருங்கி பேசுற அவங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இது.
வழிபாட்டுக்கு கோவில், அறிவுக்கு கல்வி. கோவில் பணத்தை எடுத்து பள்ளிகள் கட்டுவதாக எடப்பாடி குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. அதை எப்படி நினைக்கிறீங்க?
சார், அதிமுக பாஜக கூட்டணி எத்தனை இடத்துல வெற்றி பெறும் நினைக்கிறீங்க? உங்களோட
அத்தனை இடங்களையும் வெற்றி பெறும்.
234 தொகுதியில வெற்றி பெறும்.
234 தொகுதியில வெற்றிக்கான ஒரு எய்ம் இருக்கும், அதுக்கான முயற்சி இருக்கும். கண்டிப்பாக மெஜாரிட்டி இடங்கள்ல ஒரு கிளீனான கம்ஃபர்டபுளான மெஜாரிட்டியில கண்டிப்பா நாங்க வெற்றி பெறுவோம்.
இந்த அதிமுக ஆட்சி காலத்துல நடக்கக்கூடிய சம்பவங்களை திரைப்பிரபலங்கள் வந்து பெருசாக்குறாங்க அப்படிங்கிற விஷயம், திமுக ஆட்சி காலத்துல அதே சம்பவங்கள் நடக்கும் பட்சத்துல அதை வந்து பெருசா பேச மாட்டாங்க அப்படிங்கிற,
பெருசா பேசலையா இல்ல பேசவே இல்லையா?
பேசவே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இது குற்றச்சாட்டா உண்மையா? உண்மைதான். சோ குற்றச்சாட்டுனா ஒரு அலிகேஷன் மட்டும் இருக்காது இல்லைங்களா? இது உண்மை.
இல்ல, மக்கள் மத்தியில ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
இல்ல, மக்கள் கேக்குற கேள்வி அது. மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக புரிந்துகிட்ட ஒரு உண்மை இது.
ஏன் பேச மாட்டாங்க?
மக்கள் மனசுல வந்து இது நல்ல ஆழமா பதிஞ்சிச்சு. அதாவதுங்க, எல்லா விஷயத்துலயும் இப்போ இதுக்கு மேல பொய் அப்படிங்கிறது யாராலுமே தாங்க முடியாது. பொதுமக்கள் எந்த இடத்துல, எந்த ஊர்ல, எந்த கிராமத்துல இருந்தாலும் இந்த கடந்த 4.5 ஆண்டு காலத்துல நொறுங்கி போயிருக்காங்க. இது வந்து நான் மிகப்படுத்தி சொல்லல. விலைவாசி முதற்கொண்டு, பாதுகாப்பு முதற்கொண்டு, லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் முதற்கொண்டு, ஒரு வீடு வசதி, ஒரு வேலை வாய்ப்பு வசதி, ஒரு பாதுகாப்பு, எந்த விதமான ஒரு பாதுகாப்பும் இல்லாம இன்னைக்கு மக்கள் வந்து அந்த பீதியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது நான் மிகப்படுத்தி சொல்லல, இது உண்மை. இப்படி இருக்கிற நிலைமையில மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை அரசியல் தலைவர், அதுவும் முதலமைச்சராக வெற்றிகரமாக மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு 4.5 ஆண்டு காலம் இவ்வளவு அருமையான ஒரு ஆட்சி பாதுகாப்பு கொடுத்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களை கண்டிப்பா முடியும்.
உங்கள் அரசியல் பயணம் பாஜகவில் தொடங்கியது, இப்பொழுது அதிமுகவில் தொடர்கிறது. அதற்கு அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எதற்காக அப்படிங்கிறது நான் வந்து எதுவுமே மறைமுகமா நான் பண்ணல. ஒவ்வொரு ஸ்டெப்பும் நான் எடுக்கும் போது நான் வந்து வெளிப்படையா மக்கள் எல்லார்கிட்டையும் நான் பகிர்ந்துகிட்டு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப நான் சொன்னது போல தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்காகவும் தமிழ்நாட்டை மறுபடியும் மீட்டு எடுக்கிறதுக்காகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில் ஆட்சி அமைஞ்சாதான் அது கண்டிப்பாக முடியும். 2026ல அது கண்டிப்பாக நிறைவேறும்.
அதிமுக சார்பில் ஏதாவது தொகுதியில போட்டியிட வாய்ப்பு பார்த்தீங்களா?
அது பத்தி நான் இப்ப யோசிக்கல. ஏன்னா எனக்கு வெற்றி தான் வேணும். அந்த வெற்றி வந்து அதிமுகவுடைய வெற்றியாக இருக்காது, தமிழ் மக்களுடைய வெற்றியாக இருக்கும்.
ஓகே.